நீட்டு எழுதும் போது நீ என் அன்பை, என் உடன் பிறந்தவனே, என் தம்பி தங்கையிலே கவனிச்சுக்கிறீங்க. எந்த மாநிலத்திலும் இவ்வளவு நெருக்கடிகள் கிடையாது. துப்பட்டாவை கலட்டு, முடியை அவுத்து விடு, தோடை எடு, மூக்குத்தி எடு, உள்ளாடையை கலட்டு, இந்த சித்திரவதைகள் இந்தியாவில் எந்த மாநிலத்திலையும் இல்லை. நல்லா கவனிச்சுக்க. என் நிலத்தில் மட்டும்தான் மூக்குத்தியை கலட்டு பிட்ட கொண்டு போயிருவாங்கிறான். இதான் அறிவார்ந்த எவனாவது சண்டை போட்டுருக்காடா, இந்த மூக்குத்தியில பிட்ட கொண்டு போயிட முடியும்டா, இந்த தோடுல கொண்டு போயிட முடியும், என்னடா இந்த தலை மைத்துக்குள்ள கொண்டு போயிட, இந்த மைத்து பிட்ட கொண்டு போய் எழுதிட முடியும், ஏண்டா அது கொண்டு போயிட முடியும், இந்த மூக்குத்திக்குள்ள பிட்ட கொண்டு போயிட முடியும் நம்ம சொல்லுகிறது இந்த நாடு. ஆனால் இவ்வளவு பெரிய ஓட்டு பெட்டிக்குள்ளே வாக்கு எந்திரத்துக்குள்ளே ஒன்றும் செய்ய முடியாது நம்பு என்று சொல்லுது. எங்களை எல்லாம் சும்மா பையன் நினைச்சுக்கிட்டு சுத்திட்டு இருக்க நீ என்ன? ஏடா இந்த ராகுல் காந்தி சகோதரர் 70 லட்சம் ஓட்டை ஏமாத்திட்டான், 60 லட்சம் ஓட்டை ஏமாத்திட்டான், நான் அப்படியே போராட்டம் பண்றாப்ல. ஏய், இந்த ஓட்டுப்படியை தூக்கி போடுறான்னு சொல்லுப்பா. இந்த பெட்டி இருக்கிற வரை இதை பண்ண முடியும். அது அருமை சகோதரர் ராகுல் காந்திக்கும் தெரியும், ஐயா மோடிக்கும் தெரியும், நாட்டை ஆளுகிற எல்லாருக்கும் தெரியும். ஏனென்றால் உலகத்திலேயே இந்த வாக்கு எந்திரத்தை வச்சிருக்கிற ரெண்டே நாடு நைஜீரியா, ஒன்னு இந்தியா. ரெண்டு நாடும் ஊழலில் பெருத்த நாடுகள். எல்லாம் வாக்கு சீட்டுல தான் வச்சிருக்கான்.